அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி சந்தோஷமான விஷயம் நடந்தது. என்ன தெரியுமா? பேக்யார்டு வீட்டில் இருக்கிற முருங்கை மரத்துலேருந்து ஒரு நெத்து வந்து விழுந்திருக்கு. இது பேர் நெத்து. இதுக்குள்ளே சீடு நிறையா இருக்குது. அதாவது நான் அவங்க மரத்தில் வந்து காய் நிறையா காய்க்கும், இலை கம்மியாக இருக்கும். நமக்கு வந்து நிறைய இலை வரும், காய் வந்து கம்மியாக இருக்கும் நம்ம முருங்கை மரத்தில். நான் சீடு கேட்கலான்னு நினச்சேன், அதுவே பறந்து வந்து விழுந்துருச்சு. இதை எடுத்து வளர்த்து பார்ப்போம். அதாவது இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது? கோவையில் ஒரு பொண்ணு பிரச்சனை நடந்ததா? காதலன் போய் நைட்டில் போய் கூட்டிகிட்டு போயிருக்கான். அதாவது நான் என்ன நினச்சேன், அந்த பசங்க வர்றப்போ ஏன் வண்டியை வேறு வேகமாக ஓட்டலன்னு. அவன் டிரைவர் சீட்டில் இல்லை. அந்த மூணு பேரும், அதாவது இந்த பொண்ணு பையனும் செஞ்சது தப்பு, இது தேவையில்லாத வேலை. அந்த மூணு பேர் இருக்காங்க பாருங்கள், அவங்க செஞ்சது பெரிய குற்றம். அது அது காரணம் என்ன தெரியுமா? அம்மா மட்டுமே பிள்ளைங்களை வள வளர்க்குறப்போ ஏற்படுற பிரச்சனை. அதாவது ஒரு பொண்ணுன்னா அம்மா தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க? காலேஜ் போகிறப்ப படி படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தும்பாங்க. படிக்கிற விஷயத்தில் மட்டும் கவனமாக இரு. அவங்க வந்து பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, நல்ல பசங்களோட சேரு, நல்ல பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்னா, நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை நம்ம நினைக்கிறோம். நல்ல பிள்ளைங்களோட சேர்ந்தா அது நல்ல குணங்கள் வரும். அதான் அதானே. அதாவது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து அப்படின்றது என்ன அர்த்தம்னா, நீ இது போல் எதுவும் பண்ணாத அப்படின்னு அர்த்தம். இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி இது இது வந்து ஒரு பின் விளைவுகள் பற்றி எதுவுமே தெரியாத, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அம்மா மட்டுமே வளர்த்தா ஒரு பொண்ணு இப்படி தான் இருக்கும். இப்படியும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் காலேஜில் படிக்கிறப்போ ஒரு பையன் வந்து அப்ரோச் பண்ணார். நான் சொன்னேன், காதல் கல்யாணம் இப்படி போகணுன்னு தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு, இந்த கசமுசாவிலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா எல்லா வயசுலேயுமே ஒரு டீனேஜ்லேருந்து ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் கூட பெண்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஆனால் நம்ம வந்து ஸ்டெடியாக இல்லைன்னா பிரச்சனைலாம் மாட்டிக்குவோம். அதாவது காதல் கல்யாணம் எதுவாக இருந்தாலும் சரி, நேர்மையாக போயிட்டு ஸ்ட்ராங்காக அதை அந்த ஒரு உறவை வந்து ஸ்ட்ராங் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும். இல்லாட்டி அரைகுறை மனசோட எதுவுமே பண்ணால் அது வீணாக போயிடும். சரியா? அதாவது நம்ம பிள்ளை, சில அம்மா அப்பாக்களை நான் கவனிக்கிறேன், நம்ம பிள்ளை நல்லா இருந்தால் போதும், நம்ம பிள்ளை நல்லா படித்தா போதும்னு நினைக்கிறாங்கல்ல. அது வந்து ஒரு சொசைட்டிக்கே நல்லது கிடையாது. மற்றவங்க பிள்ளைங்க மேலே அக்கறை எடுத்துக்கிறது ஒரு ஒரு போட்டி மாதிரி. இப்போ என் பிள்ளை நல்லா படிக்குது, என் பிள்ளை பெருசாகிறது, என் பிள்ளை ஜெயிக்குது, என் பிள்ளை நல்லா இருக்குது இப்படியே சிந்திக்கிறது வந்து ஒரு சமூகத்துக்கு நல்லதில்லை. மற்ற பிள்ளைங்களை பற்றியும் யோசிக்கணும். நம்ம பிள்ளை வந்து சுமாராக படிக்குது, இன்னொருத்தவங்க பிள்ளை நல்லா படிக்குது, சரி படிக்கட்டும், அந்த பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளைய பற்றி நம்ம ஒன்றும் பொறாமப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே எபிலிட்டி கிடையாது. அதுபோல் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து பின் விளைவுகள் பற்றி எதுவுமே தெரியலன்னா அந்த அம்மாவுக்கு, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு அர்த்தம். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு செவிலித்தாய் கிடையாது. அம்மா நீ இப்படி பிரச்சனை வரும், இந்த காலத்தில் பசங்கள்லாம் இப்படி, பொண்ணுங்க சரியில்லைன்னு சிலர் சொல்லுவாங்க, சிலர் பையன் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாமே உண்மைதான், சரியா? எல்லாமே உண்மைதான். சில பசங்க சரியில்லை, சில பொண்ணுங்க சரியில்லை. ரொம்ப ரெண்டு பொண்ணு பையன் ரெண்டு பேர்ட்டுமே ஃபோன் இருக்குது. அப் அப்புறம் எதுக்கு நீங்கள் போயிட்டு பேசுகிறீங்க நைட்டில் அங்கே போயிட்டு? அப்போ நீங்கள் செய்கிறது தப்பு. நீங்கள் அதை வீட்டில் செ சொல்லிட்டு செய்வீங்களா? அப்போ நீங்கள் செய்கிறது தப்பு. நீங்கள் வந்து பதினோரு மணிக்கு நான் காரில் போய் உட்காந்துருக்கேன்னா, நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு போனியா? சொல்லலை. ஏன்னா உனக்கே தெரியுது நீ செய்கிறது தப்புன்னு. செய்கிற தப்புன்னு செய் அது ஏதாவது இந்த நம்ம அன்றைக்கி ஒரு பாட்டில் சொன்ன மாதிரி நைட்டில் வந்து யானை வரும், சிங்கம் வரும், அது புலி வரும் அப்படிலாம் ஒரு பாட்டு சொன்னேன்ல, அது அதெல்லாம் வந்து விலங்குகள். ஆ அந்த விலங்குகள் கண்டிப்பாக தாக்கும். இந்த குடிகாரனுங்களும் அது போல தான். அவன் வந்து குடிக்க போனவன் அருவா எடுத்துகிட்டு போனான்னு சொன்னது கூட நம்ப முடியல. ஏன்னா அருவா எந்நேரமாக வச்சுக்கிட்டு திரிவானுங்க. சிலர் வந்து சின்ன அருவாள் அப்படி ட்ரெஸ்ஸில் சொருகி வச்சுருப்பானுங்க, இந்த பின்னாடி கருக்கருவா வச்ச மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும், அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா உனக்கு பதினோரு மணிக்கு போகிற அளவுக்கு தைரியம் இருக்குது, நீ பதினோரு மணிக்கு கூப்பிட்ற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. அந்த மூணு பேரை ஜெயிலில் போட்டுருங்க. இவ இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து டாஸ்மாக் திறந்துருக்கு, பார் திறந்துருக்கு, நீங்கள் எது வேணா இருக்கட்டும். இப்போ நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், எவ்வளோ பார் இருக்குது, நான் போய் குடிக்கிறேன்னா இல்லை. யாராவது இந்த லைப்ரரி இருக்குது, அங்கே லைப்ரரி போவாத போவாதன்னு சொல்கிறாங்களா? இல்லை போன்னு சொல்கிறாங்களா? இல்லை டாஸ்மாக்கில் போய் குடி குடின்னு யாராவது சொல்கிறாங்களா? நீங்களாக போய் தேடிக்கிறது. நீங்கள் எதை போய் தேடுறீங்களோ அதான் கிடைக்கும். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு எவ்வளோ ப பயங்கர மோசமான விஷயங்களும் அதில் இருக்குது. நீங்கள் அதில் ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வரிசையாக அது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, த ஒரு சாதாரண தமிழ் பேச்சு அப்படின்னு மட்டும் போடுங்க, அதில் எல்லா வீடியோவும் வருது. புரியுதா? எல்லா வீடியோவும் வருது. எதை நீங்கள் தேடுறீங்களோ அதான் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சினிமாவில் ஹீரோ குடிக்கிற மாதிரி காமிக்கிறான். ஏன் அந்த சினிமாவுக்கு நம்ம பிள்ளைங்களை அனுப்பணும்? நம்ம ஏன் போகணும்? நம்ம சொல்லணும்ல. நம்மளுக்கு இந்த தமிழ் ஸ்கூலில் மாதிரி தைரியம் இல்லாத அம்மா அப்பா மாதிரி நம்ம சொசைட்டியில் அந்த மிடில் கிளாஸ் அமைதியாக இருந்துச்சுன்னா ஒரு நாடு உருப்படாது. அது இந்தியாவோ ஆஸ்திரேலியா அமெரிக்காவோ மிடில் கிளாஸ் அமைதியாக இருந்தால் நாடு உருப்படாது. இந்த மாதிரி ஹீரோ குடிச்சிக்கிட்டே வர்றான், அந்த குடிகார பயலை அந்த ஹீரோயின் லவ் பண்ணுறா, இது நம்ம பிள்ளைங்களுக்கு நடக்கும் அப்படின்னு அம்மா அப்பா யோசிக்கிறது இல்லை. அதுக்கு போய் சிரிச்சிட்டு வந்துட்டு அந்த சினிமா பாட்டுக்கு பிள்ளைங்களை டான்ஸ் ஆட விட்டு வேடிக்கை பார்க்குறது. அப்போ நம்ம சொசைட்டி இப்படி தான் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம மேலே தான் இருக்குது. இதுவும் நன்று பிரதர வர நம்ம மேலே தான் இருக்குது. இப்போது அது இருக்கட்டும், அது ஆறு நிமிஷம் ஆகி போச்சு. இப்போ ஒரு பாட்டு, காமம்னா என்ன அப்படின்னு ஒரு பாட்டு.
நூற்றி முப்பத்தாறாவது பாட்டு, ஒன் தேர்ட்டி சிக்ஸு குறுந்தொகை. சரியா? பாடியவர் வந்து மிளை பெருங்கந்தன். வேகமாக பேசிடுறேன், ஏன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது. திணை வந்து குறிஞ்சி திணை. தலைவன் வந்து, அதாவது தலைவன் அந்த ரெண்டு பசங்க இருக்காங்க, ஃப்ரெண்டும் அந்த தலைவனும். தலைவன் வந்து ரொம்ப கவலையோடு இருக்கான். அதாவது கவலையோடு இருக்கான்னா அந்த பொண்ணை பற்றி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த பொண்ணை சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்போ வந்து அவனுக்கு வந்து சொல்கிறான் ஃப்ரெண்டு, உன்னோட தகுதிக்கு இப்படி போயிட்டு இந்த காம நோயினால் இப்படி கஷ்டப்படுறியே, அதை இருக்கிறத அப்படியே சொல்கிறேன், காம நோயினால் இப்படி கஷ்டம் இது பண்ணுறியே, உன்னோட தகுதிக்கு இதெல்லாம் ரொம்ப இது வந்து, அதாவது நீ உன் நீ வந்து இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு தலைவனை சொல்கிறான், அது அப்படி கிடையாது, காமம்னா என்னன்னு அவனுக்கு ஒரு க ஒரு கருத்து சொல்கிறான், அதை நல்லா கவனி. இது வந்து ஒரு மோசமான பாட்டு கிடையாது, நல்ல பாட்டு. காமம் காமம் என்ப, காமம் எப்படிப்பட்டது அப்படின்னு அவன் சொல்கிறான். காமம் காமம்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னன்னா, காமம் அணங்கும் பிணியும் அன்றே. அணங்குன்னா ஒருத்தரை பிடிச்சி வருத்தும். அணங்குன்னா என்னன்னா, திடீர்னு ரா ராத்திரிலையோ இல்லை யாருமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளேயோ நம்மளை வந்து திடீர்னு பயமுறுத்தி, அதாவது ஒரு கூட்டிக்கிட்டே போயிட்டு கிணத்துல தள்ளுறது, இந்த மாதிரி கொலை பண்ணுறது, அதுக்கு பேர் தான் அணங்கு. சரிங்களா? அது ஒரு தெய்வ வடிவம் மாதிரி இருக்கும், பட் அணங்கு கெடுதல் பண்ணுறது. அணங்கும் அன்றே பிணியும் அன்றே. பிணியன்னா பிணினா நோய். அடுத்து நுணங்கி கடுதலும், கடுதலும் தனிதலும் என்றே. நுணங்கினா நுணங்கினா தூள் தூளாக இருக்கு இல்லையா, நுணுக்கிறது. அதாவது அது வந்து சின்ன விஷயமும் கிடையாது. நுணங்கி கடுதலும், சின்ன விஷயமா ஆரம்பித்து அது கடுத்தலும், அது வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் அடுத்து தனிதலும் இன்றே. புரியுதுங்களா? ஒரு காமம்ங்கிறது எப்படின்னா ஒரு சின்ன விஷயத்துல ஆரம்பித்து அது எக்ஸ்ட்ரீமாக போய் அது தனிதலும் இன்றே. அது அது உங்களுக்கு புரியுதா? அதாவது இது வந்து ஒரு சின்ன விஷயமும் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயமும் கிடையாது. அது வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு அதுக்கப்புறம் தனிதலும் கிடையாது. இது வந்து ஒரு உணர்வு வா அப்படியே லைஃப் லாங் இருக்கக்கூடியது. யானை, அதுக்கு என்ன சொல்கிறான், யானை குலகு மென்று ஆள்மதம் போல பானியும் உடைத்து. அதாவது யானை வந்து ஒரு பச்சிலை சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு ஒரு மயக்கம் வருமா, அதாவது மயக்கம்தான் அது. ரவுடி மாதிரி சில யானைகள் வந்து அப்படி மதம் பிடிச்சி அலையும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு பச்சிலை அல்லது குலகுக்கு இன்னொரு வர ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க, அதிமதுர தலை. அதாவது இரட்டை இரட்டை மது அப்படின்னா, அதாவது ரொம்ப அதிம மதுரம்னாலே இனிப்பு, அது ரொம்ப அதிகப்படியான இனிப்புள்ள ஒரு தலையை சாப்பிட்டுச்சுன்னா அது வந்து மதம் பிடிக்குமா. மதம் பிடிக்கிறதுனா அது ஒரு பொருளெல்லாம் போட்டு உடைக்குது, மிதிக்குது, அப்படி இல்லை, அப் அந்த மாதிரி ஒரு மதம் இல்லை. இது வந்து இது ஒரு மயக்கம். அதாவது இந்த தண்ணி அடித்தவங்களும் ஒரு மாதிரி இருப்பாங்க தெரியுமா? ஒரு மயக்கத்தில் டிசியா அப்படி கிருகிருன்னு வரும் இல்லையா? அது போல் அதுக்கு ஒரு மயக்கம் வருது. அதனால தான் அப்படி பிஹேவ் பண்ணுது. அந்த மயக்கம் போல பாணியும் உடைத்து, அந்த மயக்கம் மாதிரி இது. இந்த காமங்கிறது மயக்கம் மாதிரி. அது கிளைமேக்ஸ் மாதிரி ஒரு வார்த்தை இருக்குது, அதான் ரொம்ப முக்கியமானது. அது காணுரர் காணுனர் பெரினே. காணுனர் அதாவது ஊழின் காரணமாக ஒரு தலைவனும் தலைவியும் ஊழின் காரணமாக போன ஜென்மத்தோட சம்பந்தப்பட்டவங்க, ஊழ்வினையின் காரணமாக தலைவனும் தலைவியும் சந்திக்கிறப்போ அவர்களுக்குள்ள இடையில டக்குன்னு ஒரு அன்பு, ஒரு அந்த காமம் முகிழ்த்து விடுகிறது. அதாவது முகிழ்த்துறதுன்னா ஒரு மலர்ந்துடுற மாதிரி, காமம் மலர்ந்துருது. அது வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும். அது வந்து அந்த காமம் தான் எப்படிப்பட்டது? அணங்கும் இல்லை, பிணியும் இல்லை, நுணங்கு, அதாவது சின்னதாக அந்த பெண் மீது ஒரு காமம் ஆரம்பிச்சு அது வந்து கடுத்தலும் தனிதலும் இல்லை. புரியுதுங்களா? அது காணுனர் பெரினே. இது வந்து இந்த அந்த ம ஒரு பச்சிலை சாப்பிட்றதுனால அந்த யானைக்கு ஏற்படுற ஒரு மயக்கம், ஒரு டிசீனஸ் மாதிரி இது வாழ்க்கை முழுக்க இருக்கக்கூடிய ஒரு மயக்கம், ஒரு ஃபீல். அது ஊழ்வினை காரணமாக ஒத்த தலைவனும் தலைவியும் காணும் பொழுது அவங்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மயக்கம் வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இது வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து அவசரப்பட்டு எதுவுமே பண்ணுறது. இப்போ இந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்கு, இப்போ போகிறது, அப்புறம் அவனுக்கு எனக்கு செட் ஆகல பிரிஞ்சிட்டோங்கிறது, இப்படி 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 போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நான் அதாவது ஒரு கொக்கு வந்து எப்படி தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மீனை பார்த்து டப்புன்னு தூக்கி பிடிக்குது எடுக்குதோ, அதுபோல் வாழ்க்கையில் தனக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பொருத்தமான ஒரு வாழ்நாள் முழுக்க நம்ம ஒரு கார் வாங்க வச்சிருக்க போகிறோம்னா அந்த காரை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுவோம் யோசித்து பாருங்கள். வாழ்நாள் முழுக்க ஒரு வீட்டில் வாழ போகிறோம்னா அந்த வா அந்த வீட்டை எப்படி நம்ம செலக்ட் பண்ணுவோம்? அது போல தான் அந்த ந நல்ல காதல். புரியுதுங்களா? நம்ம கொஞ்ச நாளில் வச்சுருந்துட்டு அப்புறம் விட்டுறலாம் அப்படிங்கிறது பேர் வந்து காதல் கிடையாது. வாழ்நாள் முழுக்க வச்சு அன்பு செஞ்சு, அது கஷ்டம் பிரச்சனை என்ன வந்தாலும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஃப்ரெண்டு, அம் அதாவது ஒரு அம்மா அப்பா கொடுக்குற அந்த ஒரு பாசத்தை ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ கொடுத்தாங்கன்னா அது மாதிரி ஒரு ஒரு லக்கி ஃபெலோ உலகத்துலேயே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா, அந்த மாதிரி ஒரு பையன் கிடைச்சா உலகத்துலேயே அந்த மாதிரி ஒரு காதல் கிடையவே கிடையாது. நம்ம அம்மா அப்பா வந்து கோவப்படுவாங்க, அப்புறம் சாப்பாடு கொடுப்பாங்க, திட்டுவாங்க, அப்புறம் மறுபடியும் பாசமாக இருப்பாங்க. அதாவது நம்மளை நம்ம மனசை உடைக்காம, ப்ரோக்கன் ஹார்ட் மாதிரி ஆக்காமல் அன்பு செய்கிறது, கண்டிக்கிறது, அறிவுரை சொல்கிறது, அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே இருக்குது தானே. என்ன சொல்கிறாங்க, இந்த இனிப்பாறை இல்லை ஏமரா மன்னன், அதாவது இது செய் நீ செய்கிற தப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லறதுக்கு ஒரு அமைச்சர் இல்லைன்னா அந்த ராஜாவோட அல்லது அந்த நாட்டோட நிலமை மோசமாக போயிரும்னு சொல்கிற மாதிரி மனைவி அட்வைஸ் பண்ணுவாங்க, கணவர் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து மிக மோசமான மனசை உடைக்கிற மாதிரி செயல்களை காதலிக்கிறவங்க செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம வீட்டில் ஒரு கு ரெண்டு குருவி வந்தது, முட்டை போட்டுச்சு, அது வளர்த்துது, அதுக்கு வந்து பறக்க கற்றுக் கொடுக்குது. என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும்னு அதுக்கு தெரியும், பறக்க கற்றுக் கொடுக்குது. அதனால அதை வளர்த்து பறக்க விட்டுரும், அவ்வளோதான். இதே வந்து ஒரு குருவி, அம்மா குருவி வந்து அப்பா குருவியை அடிதடி பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு அது ரெண்டும் சேர்ந்து பிள்ளைய கஷ்டப்படுத்துச்சுன்னா அது வந்து நார்மல் கிடையாது. புரியுதுங்களா? அதுபோல் காமம் வந்து அது ரொம்ப ஈஸி கிடையாது. அது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பெரிய திட்டம். புரியுதுங்களா? அது வந்து மூணு மாசத்துல ஆறு ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படின்லாம் முடியாது அப்படின்னு தான் அந்த பாட்டில் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நம்ம பழமொழி, நம்ம வீடுகளில் பேசுகிறதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அது வந்து உண் அதாவது இதுதான் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டெஃபனேஷனே தெரியாமல் போ இருக்கிறனால தான் அப்படி போகுதுன்ற. கல்யாணமாகி சில வருஷங்களில் பிடிக்கல, வெறுப்பு வருது, இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு ஒன்று பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து ஆரம்பத்துலேருந்தே காதல் கிடையாது. அது வந்து ஒரு ஈர்ப்புனால கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? காமம் என்பது வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். அதாவது வயசானாலும், முகமெல்லாம் சுருங்கினாலும், வெள்ளை முடி வந்தாலும், அந்த மயக்கம் வந்து அந்த அந்த மதம், அந்த யானைக்கு பிடிக்கிற மதம் மாதிரி அது ஒரு மயக்கம். ஒரு அது என்னன்னே தெரியாது, அந்த அது பிடிச்சிருக்கு என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அந்த ஊழ்வினையால் நடக்கிறது. புரியுதுங்களா? போன ஜென்மத்தில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் வந்து பார்க்குறப்போ டக்குன்னு பிடிச்சி போயிடுது. ஒருத்தன் ஒரு ஸ்டேட்டு விட்டு ஒரு ஸ்டேட்டு போகிறான், ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போகிறான். அந்த பொண்ணை பிடிக்குது. ஏன் பிடிக்குது, ஏன் பிடிக்குதுன்னே தெரில. அதான் அது அப்படிதான் இருக்கணும். இப்போ அம்மா அப்பாக்கள் வந்து ஏன் அந்த பையன் கூட பழகுறேன்னா, அவன் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான் அதனால பழகுறேன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோ. அது நம்ம ஏற்படுத்தி வச்ச ஒரு மோசமான அணுகுமுறை. அவன் அவன் வந்து எந்த ஹெல்ப்புமே பண்ணலாம், அவன் நல்ல பையன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே போல தான் காதலும். அவன் நல்ல பையன், அது நல்ல பொண்ணு எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு, ஏன் பிடிக்குதுன்னே தெரில, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ரெண்டு பேருக்குமே அப்படி இருக்கணுன்றேன் நான். பொண்ணு பையன் ரெண்டு பேருக்கும் அப்படி இருக்கணும். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன உனக்கு பிடிக்கல, இது என எனக்கு ஒன்று பிடிக்கல, நான் இன்னொருத்தர் எனக்கு பிடிக்குதுன்னா அது ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஏற்கனவே காதல் இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஒரு குருவி வந்து இன்னொரு குருவியை அம்மா அப்பாக்குள்ளே கொத்திக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ நாள் கொத்துறது தாங்கும்? அப்போ அங்கே காதல் இல்லாமல் போகிறப்போ பிரிதல் ஈஸியாக, அதாவது இயல்பாகவே நடக்கும். இயல்பாக நடக்கும். கரெக்டாக சொல்லணும், இயல்பாக நடக்கும். நீங்கள் வந்து காமம் வந்து அசிங்கம் அப்படின்னா மக்கள் தொகை எப்படி இவ்வளோ இருக்குது? காமம் வந்து இந்த குருவி முட்டை போட்டு அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்குற மாதிரியான ஒரு விஷயம் தானே. ஆனால் அது நமக்கு லாங் டேர்மாக வருது, வர வர்ற மாதிரி யோசிக்கணும் அப்படின்னு நான் சொ இதில் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. நம்ம பிள்ளையா இருந்தாலும் சரி, யார் பிள்ளையா இருந்தாலும் சரி, உனக்கு பிடிச்சிருக்கணும். அந்த பொண்ணுக்கு பையனுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பாசம் இருக்கணும்.
அது கலரோ இது என்னவோ, அது என்ன படிப்போ அதெல்லாம் இல்லை. அது அந்த பாசம் இருக்கு இல்லையா, அது கடைசி வரைக்கும் கைவிடணும்னு தோணாது, வெறுக்கணும்னு தோணாது. அவ அவ அவமானப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, அதாவது பழி வாங்குறது, அந்த மாதிரி எந்த உணர்ச்சியும் வராது. அது ஒரு விதமான ஒரு அழகான மயக்கம். அது வந்து அது எல்லா ப பறவைகள், விலங்குகள், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் மனுஷனுக்குன்னு வர்றப்போ அந்த மனுஷனுக்குரிய அந்த தந்திர புத்தி இருக்குல்ல, அந்த தந்திர புத்தியால தான் வீணாக போகிறோம். அதாவது கிளாஸ் படி தான் லவ் வரும். ரொம்ப ஏழையெல்லாம் இப்போ யாரும் லவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வாய் சும்மா இருக்குமா? ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு, உங்கள் வீட்டில் நீ இப்படியா இருந்த, உங்கள் வீட்டில் இதெல்லாமா நீ சாப்பிட்ட அப்படிலாம் கேட்பாங்க. ஒரே கிளாஸோட கல்யாணம் பண்ணிக்கோங்க. அது ஒன்று தான் நான் சொல்கிற ஒரே ஐடியா. பிரச்சனை வராமல் இருக்கணும்னா ஒரே கிளாஸில் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நிம்மதியாக இருங்க. ஆனால் உண்மையாக லவ் பண்ணுற ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் அவ்வளோதான் சொல்கிறேன். இங்கே ஏதாவது இப்போ சொல்லியிருக்காங்களே, அதாவது ஒரு லஸ்ட்டு வருது, அது போயிடுது, அப்போ அது காதல் கிடையாது. புரியுதுங்களா? காதல்ங்கிறது ரொம்ப நாள் இருக்கும். ரெண்டு பேருக்குமே இந்த ஒரு காந்தத்தோட எதிர்முனைகள் சேர்ற மாதிரி அப்படியே இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் காதல். அது வந்து நாடு, மொழி, இனம், மதம் அதெல்லாம் பார்க்காது. ஆனால் கஷ்டமும் படுத்தாது. புரியுதுங்களா? கஷ்டப்படுத்தாது. அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி அது லைஃப் லாங் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மரம் நட்டிருக்கோம், அப்படியே தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு இந்த மரத்தை பிடிக்கலன்னு வெட்டுவோமா? பாட்டு வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அது மேலே ஒரு பாசம் இருக்கிறப்போ அதுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். That's it, அவ்வளோதான் காதலுங்கிறது, காமங்கிறது. அப்படி ஒரு ஃபீல், ஒரு உண்மையான அன்பு வரலன்னு வச்சுக்கோங்க, யார் மேலேயாவது பேசாமல் கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்துக்கணுன்றேன். ஏன்னா எல்லா மனிதர்களும் கல்யாணம் பண்ணிட்டு வாழணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது. அதுக்குன்னு காம்ப்ரமைஸ் பண்ணாமல் வெட்டியாக இருக்க சொல்கிறியான்னு கேட்கக்கூடாது. நம்ம தேடணும். தேடாமல் வந்து தானாக வந்து இந்த பக்கத்து வீட்டிலேருந்து நெத்து வந்து விழுந்துருக்கு. நான் போய் கேட்கலான்னு நினச்சேன் அவங்ககிட்ட. இந்த மரத்தில் வந்து நிறையா காய் காய்க்கும், இலை கம்மியாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன வீடியோவில் நம்ம வீட்டில் வந்து நிறைய இலை வரும், காய் கம்மியாக காய்க்கும். இதை நான் போய் வாங்கலான் இருந்தேன், அதுவே பறந்து வந்து காலையில் விழுந்துருச்சு. அது போல் எல்லா விஷயமும் நடக்காது. நம்ம போயிட்டு தேடணும் தேடணும். நம்ம என்ன நம்ம யோசித்துக்கிட்டே நமக்கு இப்படி ஒரு லைஃப் அமையணும்னு நினச்சா மட்டும்தான் நடக்கும். புரியுதுங்களா? நினைக்கிறதா நடக்கும். பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படியோ பொறுமையாக பார்த்துருங்க. ஏன்னா அந்த பொண்ணு பையன் ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு தைரியம் வருதுன்னா உங்களுக்கு நைட்டில் அங்கே போய் உட்காந்துருக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் நல்லா ஆரோக்கியமாக வரட்டும், திரும்பி வரட்டும், கல்யாணம் பண்ணி வைங்க. இந்த மூணு ப பயல்களை பெற்றவனுங்களெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுங்க. உங்கள் பையன் இந்த மூணு குற்றவாளியும் ஏன் இப்படி ஆனானுங்கன்னு கேளுங்க. முகத்தை மறைச்சிக்கோங்க, குரலை கூட மாற்றி சொல்லுங்கள். ஏஐ இருக்குல்ல, கேளுங்க. உங்கள் பையன் ஏன் இப்படி ஆனான்? சின்ன பிள்ளையிலேருந்து அவன் நல்லவனா தானே, குட்டி பிள்ளையில நல்லா தானே இருக்கான். அப்புறம் எப்படி எப்போ வந்து இவெல்லாம் இப்படி இப்படி கிரிமினலாக யோசிக்கிறான்? ஒரு தண்ணி அடித்தவனே அங்கே பாருங்க, தண்ணி அடித்தவனே அது பொண்ணுன்னு தெரியுது. அந்த பையனை ஒன்றும் பண்ணல, புரியுதா? தண்ணி அடிச்சிருந்தாலும் பொண்ணுன்னு தெரியுது.